வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஆக்சுவலாக இந்த பர்டிகுலர் எபிசோட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, சிலம்பரசன் அவர்களோட ரசிகர்களுக்கும் AR Rahman அவர்கள் ரசிகர்களுக்கும் இயக்குனர் கிருஷ்ணா ரசிகர்களுக்கும் ரொம்ப பெரிய டாபிக்ங்க. நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ராவணன் பேர்லேயே ஒரு தனி கெத்து இருக்க தான் செய்தில. தலைவனோட வாழ்க்கையை ஒரு தமிழ் சினிமா படமாக எடுத்தால் செம்மையாக இருக்கலாம் அப்படின்னு நமக்கு ஆசை இருந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ வரைக்கும் அதை இனிஷியேட் பண்ண யாருமே வரதில்லை. சரி விடுங்க, அட்லீஸ்ட் அந்த பேரையாச்சும் ஒரு பெரிய படத்துக்கு வைக்கணும்னு ஆசை வந்திருக்கு, அது வரைக்கும் பாராட்டலாம். அதுலேயே என்ன ஒரு சின்ன ஸ்லிப்னா, ராவணன்ற பேரை ஃபுல்லாக வைக்கல, 10 தலைன்னு வச்சுருக்காங்க. ஆனால் 10 தலைனாலே நம்ம நினைவுக்கு வர்றது தலைவன் ராவணன் தான். ஓகே, 10 தலை இந்த படத்தோட டைரக்டர் ஆபிலியன் கிருஷ்ணா. இவர் இதுக்கு முன்னாடி எடுத்த படங்கள்னு பார்த்தீங்கன்னா சில்லுன்னு ஒரு காதல் இவர் தான் எடுத்தார், நெடுஞ்சாலையும் இவர் தான் எடுத்தார். சும்மா சொல்லக்கூடாதுங்க, ரெண்டு படமும் இப்போ வரைக்கும் பலருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக இருக்கும். கண்டிப்பாக எனக்கு இந்த ரெண்டு படமும் அவ்வளோ பிடிக்குங்க. ஏன்னா கிருஷ்ணாவை பொறுத்த வரைக்கும் மேக்கிங்கில் காம்ப்ரமைஸே ஆக மாட்டார். அவ்வளோ கனக்கச்சிதமாக நினைக்கிற சீனை ஸ்க்ரீனில் கொண்டு வந்துடுவார். அப்பேற்பட்ட ஒரு கைவண்ணத்தில் உருவாயிருக்க படம் தான் 10 தலை. லாரி டிரைவராக இவர் நடிச்சிருக்காரு. நோட் பண்ணியிருக்கீங்களா கிருஷ்ணா அவர்கள்? ரெண்டு படங்கள்ல ஒரு படம் மின்னலை. ஏன்னா அந்த படத்தோட இயக்குனர் GVM அவர்கள், கௌதம் வாசுதேவ் அவர்கள், அவரோட ஏடியா, அதாவது அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்ணது அந்த படத்துல வேற யாரும் இல்லை, கிருஷ்ணா அவர்கள் தான். ஸோ குரு கௌதம், சிஷ்யன் கிருஷ்ணா. நெடுஞ்சாலை படத்துலையும் பார்த்தீங்கன்னா ஒரு லாரி டிரைவரா இவர் வந்திருப்பாரு. அந்த லாரி டிரைவிங் மேல தலைவனுக்கு அப்படி என்னதான் கிரேஸ்ன்னு தெரியல. ரெண்டு படத்துல அப்படி முகத்தை காமிச்சு போயிருக்காப்புல. அந்த ரெண்டு கேரக்டருமே லாரி டிரைவர். சரி, இப்போ 10 தலைக்கே திரும்ப வரலாம். இந்த 10 தலை படத்துல STR தான் லீடு. ஆக்சுவலாக என்னன்னா, இது ஒரு கன்னட படம் தான், ஓகேவா? அதை இங்கே தமிழை ரீமேக் பண்ணியிருக்காங்க, வேற எதுவும் இல்லை. கன்னடத்தில் இந்த STR கேரக்டரில் சிவராஜ்குமார் தான் நடிச்சிருப்பாப்புல. ஆனால் அவருக்கு அந்த படத்தில் இருந்த காட்சிகள் குறைவு தான். ஆனால் தமிழில் இந்த படம் 10 தலைன்னு வருது பார்த்தீங்களா, இதில் சிம்பு அவர்கள் உள்ளே வந்ததுமே சீன்ஸை ஏற்றிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு மாசை தெறிக்க விட்டுற ஒரு கேரக்டருங்க சிவராஜ்குமார் அவர்கள் அந்த படத்தில் பண்ணியிருப்பாப்புல. ஸோ இவரை இந்த படத்தில் simbu அவர்களை ஒரு மாஸ் கேரக்டரில் கம்மியாக வச்சு பார்த்தா வேலைக்காகாது, அதிகப்படுத்தலாம் நம்ம ஆடியன்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு இந்த படத்துல இவருக்கான ஸ்கிரீன் ஸ்பேஸை அப்படி கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த கன்னட படத்தை விட தமிழ்ல இந்த படம் பயங்கரமா எதிர்பார்ப்பை ஏற்றி விட்டுருக்குன்னு தான் சொல்லணும். இவருக்கு அடுத்தபடி இந்த படத்துல கௌதம் கார்த்திக் அவர்களும் பிரியா பவானி சங்கரும் நடிச்சிருக்காங்க. படத்துக்கு மியூசிக் யார் தெரியல? AR Rahman. சும்மா சொல்லக்கூடாதுங்க, பாய் பிச்சு எடுத்துட்டாப்புல. அந்த அளவுக்கு கமெண்ட் இப்போ வரைக்கும் வந்துகிட்டு இருக்கு படக்குழு கிட்ட இருந்து. AR Rahman sir அந்த படத்தை அடுத்த லெவலுக்கே கொண்டு போயிட்டாருன்னு. ஏன்னா ஒரு மியூசிக் டைரக்டரோட வேலை என்ன தெரியுமா? டைரக்டர் ஒரு சீனை ஷூட் பண்ணி கொண்டு வந்துருவாரு, அதை எடிட்டிங் டேபிளில் வச்சு அது இதுன்னு பண்ணி முடிச்சிருவாங்க, டப்பிங்கும் கொடுத்துருவாங்க, சவுண்ட்ஸும் சேர்த்துருவாங்கன்னு வச்சுங்க. அதுக்கப்புறம் அந்த சீனை எலிவேட் பண்ணும், அடுத்த லெவலுக்கு கூட்டு போகணும். கூட்டு போகிற முக்கியமான வேலையை செய்கிறது தான் மியூசிக் கம்போசரோட வேலைக்கு. அப்பேற்பட்ட வேலையை இசை புயல் அவர்கள் வழக்கம் போல இந்த படத்துலையும் வேற லெவலில் பண்ணியிருக்கிறதா படக்குழு இப்போ வரைக்கும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த படத்தோட ப்ரொடக்ஷன் கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று ஸ்டுடியோ கிரீன், இன்னொன்று பென் ஸ்டுடியோஸ். படத்தை பற்றின இன்ட்ரெஸ்ட் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். அடுத்தபடியா அந்த கன்னட படம் கன்னட படம்னு சொன்ன பாருங்க, அதுக்குள்ளே போகலாம்.
கடந்த 2017வது வருஷம் ரிலீஸ் ஆனது தான் மஃப்டி. இந்த படத்தை தான் தமிழை நாம 10 தலையாக பார்க்க போகிறோம். ஓகேவா? இந்த படத்தில் நடிச்சிருந்த ரெண்டு பேர், ஒருத்தர் சிவராஜ்குமார், இன்னொருத்தர் ஸ்ரீமுரளி. ரெண்டு பேர் பர்ஃபார்மன்ஸை அடிச்சிக்க முடியாதுங்க, அப்படி இருக்கும். இந்த படத்துக்கு மியூசிக் யார் தெரியுமா? ரவி பஸ்ரூர். மறந்துருக்க மாட்டீங்க, கேஜிஎஃப்ல பொழக்கிற மாதிரி மியூசிக்கை போட்டிருந்தாரு பாருங்க, அதே ரவி பஸ்ரூர் தான். செம்மட்டியால் இரும்பு அடிச்சிட்டு இருந்த ஒருத்தர் மியூசிக் டைரக்டராக மேலே வந்து எல்லாருக்குமே இன்ஸ்பிரேஷனாக இருந்துகிட்டு இருக்காரு. இந்த ஸ்டேஜில் அவர் பேசினாலே யாரும் மறந்துருக்க மாட்டோம். அப்பேற்பட்ட ரவி பஸ்ரூர் தான் இந்த படத்துக்கு இசை அமைச்சிருந்தாரு. சும்மா சொல்லக்கூடாதுங்க, இசை வேற லெவலில் இருந்துச்சு படத்துக்கு. இந்த படம் உச்சகட்ட கமர்ஷியலாகவும் உச்சகட்ட மாச அப்படி வச்சிருக்கோம் உள்ள. இதனாலேயே படத்தோட ரிசல்ட் என்ன தெரியுமா? பிளாக் பஸ்டர். இந்த மஃப்டி படத்தோட கதையை பத்தி சொல்றதுக்கு முன்னாடி தமிழ்ல வெளிவந்த ஒரு படம், அந்த படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் மஃப்டி படத்தோட ஒட்டுமொத்த படமே. ஒன்றும் இல்லைங்க, அந்த எண்ணெய் இருந்தால் படம் இருக்குல்ல, கௌதம் வாசு அவர்கள் இயக்கத்தில் உருவாகி இருந்த படம், அஜித் அவர்கள் நடிப்புல. அந்த படத்தில் நீங்கள் ஆரம்பத்துலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் பார்த்தீங்கன்னா அஜித் கேரக்டர் ஒரு காப்பாக இருந்து அண்டர் கவர் ஆப்ரேஷன் இருப்பாப்ல. இந்த முக்கியமான தூக்க வேண்டிய ரவுடிஸ் கூடியே இருந்து அவங்க கூட டிராவல் பண்ணி ஒரு இடத்துல போட்டு பொழந்து எடுப்பாப்ல. அந்த இருக்கிற ரவுடிஸ்லேயே கொஞ்சமாச்சும் நல்லவனா இருந்தது விக்டர் தான், அதான் அருண் விஜய் கேரக்டர். சரின்ட்டு அவரை சாகடிக்க வேணான்னு திருந்தி வாழ்ற அளவுக்கு நாம ஏதாவது பண்ணலான்னு இந்த அஜித் கேரக்டர் முடிவு பண்ணி அப்படியே படம் நகர்ந்து போயிட்டு இருக்கோம். இது பேசிக்கான முதற்கட்ட கதை. இதே மாதிரி தாங்க இந்த மஃப்டியோட கதையும். கன்னட படமான மஃப்டி இருக்குல்ல, இதுல கதையும். ஆனால் அதில் முழு நீள படமே இந்த கதையை பேஸ் பண்ணி தான். ஆனால் இங்கே கேரக்டர் மட்டும் உல்டாவா மாறும். அது என்னப்பா உல்டா அப்படின்னு கேட்குறீங்களா? ஓகே, அதுக்கு நான் பதில் சொல்லலை. ஆனால் இந்த மஃப்டி கதையை பற்றி நான் சொல்கிறேன். இதோட முடிவில் உங்களுக்கே தெரியும் என்ன இருந்தாலுக்கும் இதுக்கு எந்த அளவுக்கு கனெக்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மஃப்டி கதையை பற்றி பார்த்தீங்கன்னா ஒரு டானுங்க, இந்த நாயகன் படத்தில் வராரு பார்த்தீங்களா, வேல் நாயக்கர், அந்த மாதிரி டான் வச்சுக்கோங்களேன். மக்களுக்கு நல்லது பண்ணுற ஒரு டான், தீயவர்களை போட்டு அழிக்கிற ஒரு டான். இந்த கேரக்டர் தான் simbu அவர்கள் 10 தலை பண்ணியிருக்காரு. இந்த டானை பற்றி பல விஷயங்கள் தெரிஞ்சிருக்கும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு. ஆனால் ஆதாரம் சரியாக கையில் இருக்காது. சரி, ஆதாரத்தோடு பிடிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு அண்டர் கவர் ஆப்ரேஷன் நடக்கும். அங்கே உள்ள வர ஒரு காப்பு தான் மேபி இந்த படத்தில் நடிச்சிருக்க கௌதம் கார்த்திகா இருக்கலாம். இந்த கேரக்டர் மஃப்டி படத்தில் பண்ணியிருந்தது ஸ்ரீமுரளி அவர்கள். இந்த டானை ஆதாரத்தோடு பிடிக்கிறதுக்கு அந்த காப் அவ்வளோ முயற்சி பண்ணிட்டு இருப்பாப்ல. ஒரு கடத்தில் அவருக்கே தெரிஞ்சிடும், இந்த டான் கெட்டவர்லாம் கிடையாதுப்பா, நல்லவர், இவர் எதுக்காக நாம சட்டத்தின் வழியாக தண்டிக்க ட்ரை பண்ணணும், கொல்ல ட்ரை பண்ணணும், அதெல்லாம் வேண்டாம், நாம உதவி பண்ணலான்னு யாரை பிடிக்கிறதுக்கு உள்ளே வந்தாரோ கடைசியில் அவருக்கே உதவி பண்ணுவார். அது ஒரு ட்ரெயின் ஃபைட்லாம் வருங்க, ஒரு சீக்வன்ஸ் வேற லெவலில் மேக் பண்ணியிருப்பாங்க. அந்த படம் ஹிட் ஆனது காரணமே மேக்கிங் தான். அதை அந்த ட்ரெயின் ஃபைட்ஸ்லேயும் உங்களால் பார்க்க முடியும். நம்ம 10 தலையில அது போல் ஃபைட் சீன் இருக்கும்னு நம்புறேன், வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த படத்தில் இடைவேளைக்கு பிறகுதான் வில்லனோட என்ட்ரியே. 10 தலையில் எப்படின்னு தெரியல. ஆனால் ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, மஃப்டி படத்தில் சிவராஜ்குமார் அவர்களுக்கு கொடுத்திருந்த ஸ்க்ரீன் ஸ்பேஸை விட 10 தலையில நம்ம ஏஜிஆருக்கு அந்த கேரக்டர் தான் simbu அவர்கள் நடிச்சிருக்காங்க. இவருக்கு கொடுக்க போகிற ஸ்க்ரீன் ஸ்பேஸ் அதிகம் மட்டும் தெரியுது. ஏன்னா அவங்க ஷூட் பண்ணும் போதே புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க படக்குழு, இந்த ஒரு சின்ன கேமியோ மாதிரிலாம் அவர் வந்தால் வேலைக்கு ஆகாது, கன்னட படத்தில் இருக்க மாதிரி இவரை கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணான்னு லிட்ரலாக கௌதம் கார்த்திக் அவர்களை ஹீரோவாக ப்ரொஜெக்ட் பண்ணுறதை விட்டுட்டு இவரை பெருசாக கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் சிம்பு அவர்களும் கௌதம் கார்த்திக் அவர்களுக்காக பல விஷயங்களை படத்தில் பண்ண சொல்லி இவரே கேட்டிருக்காரு பர்சனலாக. சக நடிகனும் மேலே வரணும்னு சொல்லி நினைக்கிற மனசு இருக்குல்ல, எஸ்டிஆர் ஆல்வேஸ் மாஸ் தான். இவ்வளோ சுவாரஸ்யங்களை தன்னகத்தே புதைச்சிருக்க படம் தான் பத்து தலை. அப்பேற்பட்ட பத்து தலை படத்தோட டீசர் எப்போதான் வரும்னு சொல்லி எஸ்டிஆரோட வெறித்தனமான ஃபேன்ஸும் ஏஆர் ரஹ்மானோட ஃபேன்ஸும் நம்ம கிருஷ்ணா அவர்கள் ஃபேன்ஸும், ஏன்னா ரொம்ப நாள் கேப்புக்கு அப்புறம் கொடுக்குற படம் இல்லையா, இவ்வளோ ஃபேன்ஸை வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்பேற்பட்ட அந்த டீசர் இப்போ வெளியாகி இருக்குங்க.
மூணு கடல் கூடுற குமரி கண்டத்துல இந்த ஏஜி ராவண ஆட்சி நடக்குதுன்னு எல்லா பயலுக்கும் தெரியும்ல.
ராவணன் தான் பேரேவா?
பேரே ராவணன் தான். தலையா.
மண்ணை ஆள்றவனுக்கு தான்ல இல்ல,
ஏ ஜிவிஎம்
ஜிவி.
வா
மண்ணை ஆள்ற எனக்கு அது இல்ல.
லுக்குடா. ஏய் ட்ரெயின் ஃபைட்ஸ் இருக்கு போல இருக்க.
நான் படியேறி மேல வந்தவன்ல, எதிரிகளை மிதிச்சேரி மேல வந்தவன். என்னால எத்தனை பேர் செத்தான்னு தெரியாது, எத்தனை பேர் வாழ்ந்தான்னு தெரியாது.
மாதிரி இருக்கு.
கேஜிஎஃப் லுக்கில் தான் இருக்குல்ல, டோன் அப்படியே பிளாக்ல ரைட்டா செம்ம ஷாட்ரா.
டாக்டர் செம்மையா இருக்கு. குமரி
குமரி கண்டம் பாடுறா.
அடுத்த கட்டத்துக்கு ரெடியாக வேண்டியது
March 30 most awaited.
March 30.
இப்போ பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நம்ம சிம்பு கூட சேர்ந்து அந்த ட்ரெய்லரை பார்த்துருக்கோம், டீச்சரை பார்த்துருக்கோம்.
ஒன்றுமே. சிம்பு ஃபேனோட கட் பண்ணிட்டான், மறந்துட்டான்.
அவன் மறைச்சிட்டான். தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சியாக இந்த படம் அமையும்னு பல பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பெர்ஸ்பெக்டிவ்ல நம்மளை பார்க்குறப்ப இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.